World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. ஸ்ரீ தர்மசாஸ்தா சேவா அறக்கட்டளை மற்றும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் மூன்றாம் ஆண்டு ஜோதிட குடும்ப விழா மற்றும் பட்டமளிப்பு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
விழா நடைபெறும் நாள் மாசி மாதம் பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதி, இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரண்டு நாட்கள்.
உலக ஜோதிட வரலாற்றில் டிஜிட்டல் முறையினை அறிமுகப்படுத்தியதை தொடர்ந்து இரண்டாம் முறையாக விழா பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது.
விழா நடைபெறும் இடம் பி கே பாவாயம்மாள் திருமண மண்டபம், பெரிய காடு, Kaveri R S road, Pallipalayam, Namakkal மாவட்டம்.
ஜோதிட பிதாமகன் உயர்திரு டாக்டர் சுயம் பிரகாசம் பிஹெச்டி ஈரோடு அவர்களின் நல்லாசியுடன்
விழா தலைமை ஜோதிட பீஷ்மர் எங்கள் குருநாதர் உயர்திரு Marudhamalai Guruji K Subramaniam PhD astro அவர்கள், கோவை.
விழா முன்னிலை நாடி ஜோதிட பேராசிரியர் உயர்திரு எல் துரைசாமி ஐயா அவர்கள், தாராபுரம்.
பாரம்பரிய ஜோதிட பேராசிரியர் உயர்திரு மாதேஸ்வரன் அவர்கள், ஆத்தூர்.
நாடி ஜோதிட சக்கரவர்த்தி ஜோதிட விதூர் உயர்திரு மணியன் அவர்கள், ஈரோடு.
ஜோதிட நவாம்ச பேராசிரியர் உயர்திரு அபய சீதாராமன் அவர்கள், சென்னை.
கந்தனடிமை உயர்திரு டாக்டர் மகரிஷி கே ஆர் மந்திராச்சலம் அவர்கள், இந்து மக்கள் கட்சி ஜோதிடரணி தலைவர், Kovai.
Business partner online astro T V. இவ்விழா ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காண தவறாதீர்கள்.
மாநாட்டிற்கு நாங்கள் எந்த நன்கொடையும் பெறுவதில்லை. உங்கள் அன்பையும் வருகையும் மட்டுமே எதிர்பார்க்கின்றோம்.
தங்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
ஜோதிட சாதனையாளர்களை கௌரவிக்க வருகை தரும் சிறப்பு அழைப்பாளர்கள் ஜோதிட சூரியன் யதார்த்த ஜோதிடர் உயர்திரு செல்வி தாமு அவர்கள், சென்னை.
ஜோதிட சந்திரன் பஞ்சபட்சி சக்கரவர்த்தி உயர்திரு டாக்டர் சிவசுப்பிரமணியம் அவர்கள், கோட்டையூர்.
ஜோதிட அங்காரகன் பஞ்சாங்க வித்தகர் உயர்திரு டாக்டர் அருள்வேல் அவர்கள், திண்டுக்கல்.
ஜோதிட அறிவன் ஜோதிடத்தின் தங்க மகன் உயர்திரு தங்கப்பாண்டியன் அவர்கள், கோவில்பட்டி.
ஜோதிட பிரகஸ்பதி பஞ்சாங்க நிபுணர் உயர்திரு சபரி சதாசிவம் அவர்கள், ஈரோடு.
ஜோதிட வெள்ளி வாஸ்து கலைமாமணி உயர்திரு நவமணி சண்முகவேலு அவர்கள், மதுரை.
ஜோதிட பெரியவர் பாரம்பரிய பேராசிரியர் உயர்திரு பூசி பெரியசாமி அவர்கள், கோவை.
ஜோதிட பிரம்மாண்டம் ஜோதிட நல்லாசிரியர் உயர்திரு சின்னராஜ் அவர்கள் திண்டுக்கல்.
ஜோதிட மெய்ஞானம் கைரேகை பேராசிரியர் உயர்திரு தங்கவேல் அவர்கள் சின்னாளப்பட்டி.
சிறப்பு விருந்தினர் தென்காசி திருமகள் வில்லுப்பாட்டு இளவரசி செல்வி மாதவி அவர்கள் தென்காசி.
விழா ஒருங்கிணைப்பாளர்கள் ஜோதிடர்களின் விடிவெள்ளி உயர்திரு முத்துப்பாண்டி அவர்கள் கோவில்பட்டி.
ஜாமக்கோள் சக்கரவர்த்தி உயர்திரு சிவகாளீஸ்வரன் அவர்கள் கருமத்தம்பட்டி.
ராஜநிலை பேராசிரியர் உயர்திரு ஏ ராஜசேகர் ஐயா அவர்கள் பவானி.
வாஸ்து சாம்ராட் உயர்திரு சரவணபவ பரணி பாரதி அவர்கள் பிலிக்கல் பாளையம்.
கௌரவ சிறப்பு அழைப்பாளர்கள் அன்னதான பிரபு உயர்திரு பூபதி அவர்கள் அகிலா சில்க்ஸ் ஈரோடு.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு டாக்டர் கணியர் ஏ என் ராஜசேகரன் அவர்கள் திருப்பூர்.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு பி ஆத்மா அவர்கள் கோவை.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு பிருகு பிரபாகரன் அவர்கள் பழனி.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு டாக்டர் வேலுச்சாமி அவர்கள் மதுரை.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு டாக்டர் ஹரிஷ் ராமன் அவர்கள் சென்னை.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு சனி வாழ்க குணசேகரன் அவர்கள் ஈரோடு.
ஜோதிட பவளம் உயர்திரு பவளக்கண்ணன் அவர்கள் விருதுநகர்.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு ஈஸ்வரன் அவர்கள் ஆட்டையாம்பட்டி பள்ளிப்பாளையம் ஜோதிட சங்கம்.
பெயரியல் வித்தகர் உயர்திரு என் ஜி குமரன் அவர்கள் மதுரை.
சங்கு பிரசன்ன வித்தகர் உயர்திரு மீனாட்சி சுந்தரம் அவர்கள் மதுரை.
பிரசன்ன வித்தகர் உயர்திரு அம்சி விவேகானந்தன் அவர்கள் தேங்காய்பட்டினம்.
உலகியல் ஜோதிட ஜாம்பவான் உயர்திரு பாலாஜி ஹாசன் அவர்கள் சேலம்.
வாழ்த்துரை வழங்குபவர்கள் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் சென்னை.
ஜோதிடர் உயர்திரு பண்டிட் பாலசுப்பிரமணியம் அவர்கள் சென்னை.
ஜோதிடர் உயர்திரு அஸ்ட்ரோ பாலா அவர்கள் வேலூர்.
ஜோதிடர் உயர்திரு டாக்டர் கணேசன் அவர்கள் திருச்செங்கோடு.
ஜோதிடர் உயர்திரு மகாஞானமூர்த்தி அவர்கள் சங்ககிரி.
ஜோதிடர் உயர்திரு அஸ்ட்ரோ சக்தி அவர்கள் கோவை.
ஜோதிடர் உயர்திரு நந்தா துரைசாமி அவர்கள் தம்மம்பட்டி.
ஜோதிடர் உயர்திரு வாஸ்து ஈஸ்வரன் அவர்கள் குமாரபாளையம்.
ஜோதிடர் அஸ்ட்ரோ உயர்திரு தென்னரசு அவர்கள் நாமக்கல்.
ஜோதிடர் உயர்திரு அஸ்ட்ரோ சக்தி குரு அவர்கள் நாமக்கல்.
ஜோதிடர் உயர்திரு குரு நாகராஜன் அவர்கள் சிவகாசி.
ஜோதிடர் உயர்திரு யோகி முருகன் அவர்கள் வடலூர்.
ஜோதிடர் உயர்திரு சடையப்பா அவர்கள் திண்டுக்கல்.
ஜோதிடர் உயர்திரு தங்கராஜ் அப்பா ஜோதிடம் அவர்கள்.
ஜோதிடர் உயர்திரு ராஜேந்திரன் அவர்கள் குன்னத்தூர்.
ஜோதிடர் உயர்திரு சதீஷ்குமார் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு ராஜேந்திரன் சுவாமிகள் அவர்கள் கோவை.
ஜோதிடர் உயர்திரு வேணுகோபால் அவர்கள் கோவை.
ஜோதிடர் உயர்திரு பாலச்சந்தர் அவர்கள் கோவை.
ஜோதிடர் உயர்திரு சரவணன் சோமசுந்தரம் அவர்கள் கோவை.
ஜோதிடர் உயர்திரு பிளட் சிவக்குமார் அவர்கள் கோவை.
ஜோதிடர் உயர்திரு பாலமுருகன் அவர்கள் கோவை.
ஜோதிடர் உயர்திரு வேலு சிவா அவர்கள் ராசிபுரம்.
ஜோதிடர் உயர்திரு அரங்கநாதர் அவர்கள் பழனி.
ஜோதிடர் உயர்திரு சிவ மகாதேவ் அவர்கள் சென்னை.
ஜோதிடர் உயர்திரு திருப்பதி ராஜா அவர்கள் சென்னை.
ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள் பட்டுக்கோட்டை.
ஜோதிடர் உயர்திரு ஜே பி செந்தில் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு சின்னச்சாமி அவர்கள் கோவை.
ஜோதிடர் உயர்திரு ராமஜெயம் ராமநாதன் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு அம்பானி ராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஜோதிடர் உயர்திரு விஜய் அவர்கள் குமாரபாளையம்.
ஜோதிடர் உயர்திரு வடிவேல் அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் உயர்திரு சி கந்தசாமி அவர்கள் வெப்படை.
ஜோதிடர் உயர்திரு சந்திரன் அவர்கள் பரமத்தி.
ஜோதிடர் உயர்திரு சந்திரசேகர் அவர்கள் சென்னை.
ஜோதிடர் உயர்திரு சி சுந்தரவேல் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு முருகேசன் அவர்கள் திருச்செங்கோடு.
ஜோதிடர் உயர்திரு நாகலிங்கம் அவர்கள் திருச்செங்கோடு.
ஜோதிடர் உயர்திரு துரை அவர்கள் வடலூர்.
ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள் திருச்சி.
ஜோதிடர் உயர்திரு அகிலன் அண்ணாதுரை அவர்கள் நெல்லை.
ஜோதிடர் உயர்திரு மணியரசு அவர்கள் தேனி.
ஜோதிடர் உயர்திரு ஆரோமிரா ஹரி அவர்கள் தம்மம்பட்டி.
ஜோதிடர் உயர்திரு சரவடி சரவணன் அவர்கள் பெருந்துறை.
ஜோதிடர் உயர்திரு தனசேகரன் அவர்கள் ராமநாதபுரம்.
ஜோதிடர் உயர்திரு வினோத் அவர்கள் மானாமதுரை.
ஜோதிடர் உயர்திரு கும்பம் சக்திவேல் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு சதாசிவம் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு கருணாநிதி அவர்கள் திருச்சி.
ஜோதிடர் உயர்திரு முத்துக்குமார் ராஜா அவர்கள் மதுரை.
ஜோதிடர் உயர்திரு டாரட் கார்த்திகேயன் அவர்கள் மதுரை.
ஜோதிடர் உயர்திரு ஏழுமலை அவர்கள் கள்ளக்குறிச்சி.
ஜோதிடர் உயர்திரு சின்னத்துரை அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு நாடி சரவணா அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் உயர்திரு கே ஆர் சரவணன் அவர்கள் குமாரபாளையம்.
ஜோதிடர் உயர்திரு விஜயன் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு செந்தில்குமார் அவர்கள் பெருந்துறை.
ஜோதிடர் உயர்திரு விஜயகுமார் அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் உயர்திரு நாராயணன் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு பி பழனிசாமி அவர்கள் சங்ககிரி.
ஜோதிடர் உயர்திரு இரா பழனிசாமி அவர்கள் திருச்செங்கோடு.
ஜோதிடர் உயர்திரு சூரிய ஜெயவேல் அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் உயர்திரு கே வி கண்ணன் அவர்கள் கல்வடங்கம்.
ஜோதிடர் உயர்திரு பரணி பாலகிருஷ்ணன் அவர்கள் கல்வடங்கம்.
ஜோதிடர் உயர்திரு அபிராமி சேகர் அவர்கள் மதுரை.
ஜோதிடர் உயர்திரு டி எஸ் கணேஷ்குமார் அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் உயர்திரு ஸ்ரீராம் அவர்கள் மயிலாடுதுறை.
ஜோதிடர் உயர்திரு ராஜாசங்கர் அவர்கள் திருச்செங்கோடு.
ஜோதிடர் உயர்திரு சதயம் சண்முகராஜா அவர்கள் கோவை.
ஜோதிடர் திருமதி ரோசலின் ராணி அவர்கள் சேலம்.
ஜோதிடர் திருமதி ஜெயந்தி அவர்கள் சென்னை.
ஜோதிடர் திருமதி கனகாம்பாள் அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் திருமதி குரு கனிமொழி அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் திருமதி மணிமேகலை அவர்கள் கரூர்.
ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் கோவை.
ஜோதிடர் திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள் கோவை.
ஜோதிடர் திருமதி மீனாட்சி பரமகுரு அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் திருமதி மலர்கொடி அவர்கள் நாமக்கல்.
ஜோதிடர் திருமதி கோமதிமா அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் திருமதி மகேஸ்வரி அவர்கள் திருச்சி.
ஜோதிடர் திருமதி காளீஸ்வரி அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் திருமதி லட்சுமி சிவா அவர்கள் கோவை.
ஜோதிடர் திருமதி டாக்டர் எஸ் சண்முகப்பிரியா அவர்கள் பவானி.
ஜோதிடர் திருமதி பூங்கொடி அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் திருமதி மல்லிகா அவர்கள் கரூர்.
ஜோதிடர் திருமதி கவிதா சக்திவேல் அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் திருமதி பரிபூரணம் அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் செல்வி பவித்ரா அவர்கள் நாமக்கல்.
சிறப்பு கௌரவம் ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுக்கலை,
சரவணபவ ஜோதிட அறிவாலயம்,
ஜோதிட பிரபஞ்ச குழு,
பள்ளிப்பாளையம் ஜோதிடர்கள் நலசங்கம்,
திருச்செங்கோடு ஜோதிடர்கள் நலச்சங்கம்,
நாமக்கல் ஜோதிடர்கள் நலச்சங்கம்,
கோவை ஜோதிடர்கள் குடும்ப நலச் சங்கம்,
கோவை ஜோதிடர்கள் சங்கம்,
ஈசன் ஜோதிட அறக்கட்டளை குழு,
வேலூர் ஜோதிடர் ஆராய்ச்சியாளர்கள் சங்கம்,
அகில உலக மகளிர் பேரவை ஜோதிடர் அணி,
தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பு,
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் இருபத்தி ஏழு நட்சத்திர நிர்வாக குழு உறுப்பினர்கள். செயலாளர் மற்றும் துணை ஆசிரியர் உயர்திரு N Vijay Balaji B A astro அவர்கள் குமாரபாளையம்.
துணை செயலாளர் உயர்திரு பாலு ஜெயவேல் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள் பள்ளிப்பாளையம்.
துணை செயலாளர் மற்றும் துணை ஆசிரியர் உயர்திரு சூரஜ் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள் சென்னை.
பொருளாளர் உயர்திரு குரு கார்த்தி எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள் சேலம்.
மகளிரணி செயலாளர் மற்றும் துணை ஆசிரியர் திருமதி M Manjuladevi M Sc MPhil BEd M A astro அவர்கள் ஈரோடு.
மகளிரணி செயலாளர் மற்றும் துணை ஆசிரியர் திருமதி A Sarveswari B A D T Ed M A astro அவர்கள் பள்ளிப்பாளையம்.
இணை செயலாளர் உயர்திரு C Munusamy I T I M A astro அவர்கள் கவுந்தம்பாடி.
இணைச் செயலாளர் உயர்திரு P Viswaroopan BCom M A astro அவர்கள் பாண்டிச்சேரி.
துணை ஆசிரியர் உயர்திரு M A Jai Arun B Sc M A astro அவர்கள் தீர்த்தமலை.
உயர்திரு Jai Sakthivel M Sc M A astro அவர்கள் தர்மபுரி.
மகளிர் அணி துணை செயலாளர் திருமதி R Nithya M A astro அவர்கள் சத்தியமங்கலம்.
திருமதி M Sasikala B A astro அவர்கள் சேலம்.
உயர்திரு Ponnusamy D T Ed B A BEd M A astro அவர்கள் குருவரெட்டியூர்.
உயர்திரு Vijayakumar BTech I T M A astro அவர்கள் பழனி.
உயர்திரு விக்னேஷ் ராஜன் அவர்கள் எம் ஏ அஸ்ட்ரோ பெங்களூர்.
உயர்திரு முருகேசன் பி ஏ அஸ்ட்ரோ அவர்கள் பள்ளிப்பாளையம்.
திருமதி Prabhavathi D T Ed M A BEd M A astro அவர்கள் கவுந்தம்பாடி.
திருமதி J Priya M C A M A astro அவர்கள் உடுமலைப்பேட்டை.
உயர்திரு Maheshkumar D triple E D I T அவர்கள் சிங்கப்பூர்.
உயர்திரு M K Srinivasan B S C MCom B Ed D T Ed அவர்கள் ஆசிரியர், பள்ளிப்பாளையம்.
உயர்திரு M Parthasarathy D T Ed B S C B Ed MCom M A M S C அவர்கள் விழுப்புரம்.
உயர்திரு கார்த்திகேயன் பிஏ அஸ்ட்ரோ அவர்கள் பள்ளிப்பாளையம்.
திருமதி கவிதா பிஎஸ்சி எம்ஏ அவர்கள் காவல்துறை, சென்னை.
திருமதி K Soumya B S C I T M B A அவர்கள் பழனி.
உயர்திரு டி ராஜசேகரன் எம்காம் அவர்கள் பள்ளிப்பாளையம்.
உயர்திரு சுதர்சனன் அவர்கள் பெண்ணாகரம்.
திருமதி ஆர் பி சுபஸ்ரீ எம்பிஏ அவர்கள் சென்னை.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் இருபத்தி ஏழு நட்சத்திர சேவை குழு உறுப்பினர்கள் உயர்திரு எம் ஆர் புருஷோத்தமன் அவர்கள்,
உயர்திரு S Anban Ramesh B A L L B அவர்கள் சட்ட ஆலோசகர், கோவை.
உயர்திரு எம் யோகானந்தம் அவர்கள்,
உயர்திரு மோகன் பி ஏ அஸ்ட்ரோ அவர்கள்,
உயர்திரு ஏ கோபிநாத் அவர்கள்,
உயர்திரு எஸ் திருப்பதி ராஜா அவர்கள்,
உயர்திரு டி இளங்கோ அவர்கள்,
உயர்திரு ரா சரவணமுத்து அவர்கள்,
உயர்திரு இ சிதம்பரம் அவர்கள்,
உயர்திரு ஜி ஸ்ரீராம் அவர்கள்,
உயர்திரு எம் ஆறுமுகம் அவர்கள்,
உயர்திரு எஸ் பொன்னுசாமி அவர்கள்,
உயர்திரு எஸ் கதிரவன் அவர்கள்,
உயர்திரு ஜி தீனதயாளன் அவர்கள்,
உயர்திரு பி காளிமுத்து அவர்கள்,
திருமதி கவிதா நாகராஜன் அவர்கள்,
திருமதி ஹம்சவாணி எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள்,
திருமதி எஸ் ஆர் ஜெயஸ்ரீ அவர்கள்,
உயர்திரு வி சீதனாதேவி அவர்கள், திருமதி வி சீதனாதேவி அவர்கள்,
திருமதி எஸ் கஜலட்சுமி அவர்கள்,
திருமதி எஸ் வளர்மதி நடராஜன் அவர்கள்,
திருமதி என் புஷ்பா நடராஜன் அவர்கள்,
திருமதி சரோஜா அவர்கள்,
திருமதி வி காயத்ரி அவர்கள்,
திருமதி எம் கோகிலராணி அவர்கள்,
திருமதி எம் மீனா மகேஷ் அவர்கள்.
திருமதி J Kavitha M C A B Ed M A அவர்கள்.
விழா நிகழ்ச்சி நிரல் இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை நான்கு முப்பத்தி மூன்று மணிக்கு கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம்.
யாகத்திற்கு தலைமை தாங்குபவர் கும்பாபிஷேக சர்வசாதகம் வேத விபூஷன் உயர்திரு ப கிருபாகரன் அவர்கள் பழனி மற்றும் ஆச்சாரியா உயர்திரு மோகன் அவர்கள் சேவைக்குழு உறுப்பினர் பள்ளிப்பாளையம்.
காலை ஆறு முப்பத்தி இரண்டு மணிக்கு குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைப்பவர்கள் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா மகளிரணி
திருமதி Vijayalakshmi Manikandaraj D T Ed M A B Ed அவர்கள்,
திருமதி M Manjuladevi M S C MPhil B Ed M A astro அவர்கள்,
திருமதி E Sarveswari B A D T Ed M A astro அவர்கள்,
திருமதி R Nithya M A astro அவர்கள்,
திருமதி M Sasikala B A astro அவர்கள்,
திருமதி M Prabhavathi D T Ed M A B Ed M A astro அவர்கள்
மற்றும் நிர்வாக குழு அண்ட் சேவை குழு பெண் உறுப்பினர்கள்.
காலை ஆறு நாற்பத்தி இரண்டு மணிக்கு Vijay T V Zee Tamil three K academy V Karthik மற்றும் விஜய் டிவி புகழ் பலமுக மன்னன் மல்டி பாஸ்கரன் இணைந்து கலக்கும் பரதநாட்டியம் மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சி.
காலை ஒன்பது இரண்டு மணிக்கு கடவுள் வாழ்த்து, ஜோதிட தேசிய கீதம்.
காலை ஒன்பது பத்து மணிக்கு வரவேற்புரை.
திருமதி M Aishwaryam Manjuladevi M S C MPhil B Ed M A Astro அவர்கள், ஈரோடு தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா மகளிரணி செயலாளர்.
நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் உயர்திரு Suraj M acupuncture M A astro அவர்கள், சென்னை.
திருமதி K Soumya B S C I T M B A I S M அவர்கள், பழனி.
தகவல் தொடர்பு பொறுப்பாளர்கள் உயர்திரு Jai Sakthivel M S C M A astro அவர்கள், தர்மபுரி.
உயர்திரு Abirami Kathir B S C F T A D F D அவர்கள், ஈரோடு.
உயர்திரு Jai Arun B S C M A astro அவர்கள், தீர்த்தமலை.
உயர்திரு Viswaroopan BCom M A Astro அவர்கள், பாண்டிச்சேரி.
காலை ஒன்பது முப்பத்தி இரண்டு மணி முதல் பதினோரு மணி வரை ஜோதிட பெருமக்களின் வாழ்த்துரையும் கௌரவிப்பும் நடைபெறுகின்றது.
காலை பதினொன்று இரண்டு மணி முதல் மதியம் ஒன்று இரண்டு மணி வரை ஜோதிடத்தில் முப்பது ஆண்டுகள் சேவை புரிந்த சாதனையாளர்கள், வாழ்நாள் சாதனையாளர்கள் விருதுகளும் சிறப்புரையும்.
நாடி ஜோதிட பேராசிரியர் உயர்திரு எல் துரைசாமி ஐயா அவர்கள், தாராபுரம்.
பாரம்பரிய ஜோதிட பேராசிரியர் உயர்திரு மாதேஸ்வரன் அவர்கள், ஆத்தூர்.
ஜோதிட பிரகஸ்பதி பஞ்சாங்க நிபுணர் உயர்திரு சபரி சதாசிவம் அவர்கள், ஈரோடு.
ஜோதிட சந்திரன் பஞ்சபட்சி சக்கரவர்த்தி உயர்திரு டாக்டர் சிவசுப்பிரமணியம் அவர்கள், கோட்டையூர்.
ஜோதிட அங்காரகன் பஞ்சாங்க வித்தகர் உயர்திரு டாக்டர் அருள்வேல் அவர்கள், திண்டுக்கல்.
ஜோதிட மெய்ஞானம் கைரேகை பேராசிரியர் உயர்திரு தங்கவேல் அவர்கள், சின்னாளப்பட்டி.
ஜோதிட பவளம் உயர்திரு பவளக்கண்ணன் அவர்கள், விருதுநகர்.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு பிருகு பிரபாகரன் அவர்கள், பழனி.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு ஈஸ்வரன் அவர்கள், ஆட்டையாம்பட்டி பள்ளிப்பாளையம் ஜோதிடர் சங்கம்.
வாஸ்து நிபுணர் உயர்திரு சி சுந்தரவேல் அவர்கள், சேலம்.
மதியம் ஒன்று இரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை ஜோதிடத் துறையில் சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளின் வாழ்த்துரையும் கௌரவிப்பும் நடைபெறுகின்றது.
இரவு ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை தர்மசாஸ்தாவின் கதையை தனது வில்லுப்பாட்டின் மூலம் சொல்ல வருகிறார்கள் பாரம்பரிய வில்லுப்பாட்டு இளவரசி செல்வி மாதவி மற்றும் அவரது குழுவினர்.
இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சி நிரல். காலை ஏழு ஒன்று மணிக்கு நவக்கிரக வரலாற்றை வழங்குகிறார் செல்வி மாதவி மற்றும் அவரது குழுவினர்.
காலை ஒன்பது முப்பத்தி இரண்டு மணிக்கு கடவுள் வாழ்த்து ஜோதிட தேசிய கீதம்.
காலை ஒன்பது நாற்பத்தி இரண்டு மணிக்கு மாணவர்கள் வரவேற்பு.
காலை ஒன்பது ஐம்பத்தி இரண்டு மணி முதல் மாணவர்கள் சிற்றுரை.
காலை பதினொன்று முப்பத்தி இரண்டு மணிக்கு தர்மசாஸ்தா ஜோதிட மென்பொருள் வெளியீடு.
D S J V app, mobile apps, ஜாமக்கோள், பிறப்பு ஜாதகம், ஒரு பக்க ஜாதகம், திருமண பொருத்தம், ஓரை கிரக காரகம், தாரா பலன் பஞ்சாங்கம்.
தர்மசாஸ்தா ஜோதிட மென்பொருள் தேவைப்படுவோர் உதவிக்கு திருமதி K Soumya B S C I T M B A I S M அவர்கள் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நிர்வாக குழு உறுப்பினர். செல் நம்பர் ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஏழு மூன்று ஒன்று ஐந்து நான்கு ஏழு.
காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் அகஸ்கரா விருது பெறுபவர்கள், மக்கள் சேவையே வாழ்க்கையாக கொண்டு வாழ்பவர்களுக்கான பாராட்டு விழா.
உயர்திரு கா ஜோதி அவர்கள் தமிழ் நூலாசிரியர், திருப்பூர்.
உயர்திரு எஸ் கமருதீன் அவர்கள் சமூக சேவகர், திருப்பூர்.
உயர்திரு எஸ் மணிகண்டன் அவர்கள் சமூக சேவகர், சென்னை.
உயர்திரு கி செல்வராஜ் அவர்கள் சமூக சேவகர், திருச்சி.
உயர்திரு பிரகாஷ் அவர்கள் சமூக சேவகர், குமாரபாளையம்.
உயர்திரு என் மோகனசுந்தரம் அவர்கள் சமூக சேவகர், ஈரோடு.
உயர்திரு எஸ் கரு முருகானந்தம் அவர்கள் சமூக சேவகர், பட்டுக்கோட்டை.
திருமதி எஸ் கௌசல்யா அவர்கள் சமூக சேவகர், பள்ளிப்பாளையம்.
திருமதி மா யோகேஸ்வரி அவர்கள் சமூக சேவகர், ராமநாதபுரம்.
திருமதி எம் டி கனகாம்பாள் அவர்கள் சமூக சேவகர், காளிப்பட்டி.
திருமதி சுபாஷினி கிருஷ்ணன் அவர்கள் சமூக சேவகர், சென்னை.
மதியம் பனிரெண்டு முப்பத்தி இரண்டு மணி முதல் ஒன்று முப்பத்தி இரண்டு மணி வரை சிறப்பு அழைப்பாளர்களின் வாழ்த்துரை.
மதியம் ஒன்று முப்பத்தி ரெண்டு மணி முதல் இரண்டு முப்பத்தி ரெண்டு மணி வரை தர்மசாஸ்தா ஆசிரியர்களின் ஆசியுரை.
மதியம் இரண்டு முப்பத்தி இரண்டு மணி முதல் diploma in astrology, master diploma in astrology அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை மற்றும் சிறப்பு வகுப்புகளில் படித்து தேர்வு எழுதி வெற்றி பெற்ற அனைவருக்கும் பட்டமளிப்பு விழா நடைபெறுகின்றது.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவில் பட்டம் பெறுகின்ற ஜோதிட மாணவர்கள்
சிறப்பு கௌரவம் அளிக்கவிருக்கும் முன்னாள் மாணவர்கள்
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிப்ளமோ இன் அஸ்ட்ராலஜி பட்டம் பெறுபவர்கள்,
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாஸ்டர் டிப்ளமோ இன் அஸ்ட்ராலஜி பட்டம் பெறுபவர்கள் கலந்து கொண்டு பட்டம் பெற்று சிறப்பிக்கின்றார்கள்.
மாலை ஆறு மணிக்கு நன்றியுரை. திருமதி Nithya Poorani R Nithya M A astro அவர்கள், மகளிரணி துணை செயலாளர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
விழாவில் கலந்து கொள்ளும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் மாணவர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாதாந்திர கேலண்டர், தனவசிய எந்திரம், பேக், வராகி அன்னை படம் மற்றும் பொன்னாடை வழங்கப்படும்.
விழாவை காண வரும் அனைவருக்கும் தனவசிய தகடு வழங்கப்படும்.
இரண்டு நாட்களுக்கும் அறுசுவை உணவுடன் அனுமதி இலவசம்.
மாணவர்களும் ஜோதிட நலம் விரும்பிகளும் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
என்றும் மாணவர் வளர்ச்சியில் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed T T Ed M A astro P H D அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
எங்களிடம் அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை, B A, M A, P H D astrology, பஞ்சபட்சி, கைரேகை, ஜாமக்கோள், வாஸ்து, மனையடி சாஸ்திரம், டிஎன்ஏ, கேபி, எண் கணிதம், திருமண பொருத்தம், பிருகு நந்தி நாடி, தாந்திரீகம், மலர் மருத்துவம், சோழி பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம் உட்பட அனைத்து ஜோதிட வகுப்புகளும் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படுகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அடிப்படை ஆங்கில வழி வகுப்புகள் அட்மிஷன் நடைபெறுகிறது. அட்மிஷன் தொடர்புக்கு செல் நம்பர் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஐந்து மூன்று ஏழு.
பஸ் ரூட்: ரயிலில் வரும் நண்பர்கள் ஈரோடு ரயில் நிலையத்திலிருந்து ஒன்று என்ற எண் கொண்ட பஸ்ஸில் எஸ்பிபி வரை செல்லும் பஸ்ஸில் ஏறி பெரியகாடு ஸ்டாப்பில் இறங்கவும்.
சேலம், ஈரோடு மற்றும் பிற பகுதியிலிருந்து வருபவர்கள் பள்ளிப்பாளையம் வந்தடைந்து ஷேர் ஆட்டோ மற்றும் ஒன்று என்ற எண் கொண்ட பஸ்ஸிலும் பெரிய காடு வரலாம்.
மேலும் உதவிக்கு ஹெல்ப்லைன் உயர்திரு முருகேசன் அவர்கள். செல் நம்பர் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஏழு ஆறு எட்டு எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
உயர்திரு குரு கார்த்தி அவர்கள். செல் நம்பர் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து இரண்டு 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 ஒன்று இரண்டு மூன்று.